ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். அதாவது மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது? பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்கிறது. இந்த குரோதி ஆண்டு மாசி மாத கிரகங்கள் இந்த மீன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாசி மாதம் இரண்டு முக்கிய நாட்கள், அதாவது மாசி பதினைந்தாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. மாசி இருபத்தி ஒம்பது பௌர்ணமி திதி வருகிறது. இந்த ராசிக்கு சனி பனிரெண்டில் இருக்கிறார். அப்போ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. என்னங்க ஏழரை சனி போயிட்டுருக்கு? முதல் ரவுண்டு ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ரவுண்டாக இருக்கலாம். ஃபஸ்ட் ரவுண்டு தான் worst round, second round best round. ரெண்டாவது சுற்று நடக்கும். மூணாவது சுற்று கொஞ்சம் ஃபிசிக்கலாக உடல் ரீதியாக பாதிக்கக்கூடிய நிலை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழரை சனி முப்பது ஆண்டுக்கு ஒரு தடவை வர்றது, இருபத்தி ஏழு ஆண்டுக்கு ஒரு தடவை வர்றது. பட் இருந்தாலும் ஏழரை சனி என்பது ஒரு மனிதனை புடம் போட வைக்கக்கூடிய, அதாவது சரியான ஒரு நிலையை தரும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு கண்டிப்பாக தரும். இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கிறதால சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் சனி பகவானுக்கு. தனி சந்நிதியாக இருக்கிற கோயிலாக பார்த்து தேர்ந்தெடுத்து தலைக்கு வர்றது தலப்பாயாட போகுங்க. மற்றபடி இந்த ஏழாம் இடத்து அதிபதி புதன் நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் பனிரெண்டாம் இடத்தில் கும்பத்தில் பதினைந்து நாட்களும் ராசியில் க கடைசி பதினஞ்சு நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இப்போ நாலுக்கும் ஏழுக்கும் உடையவன் ராசியில் இருக்கிறார். ஆனால் இதில் சுக்கிரனும் குருவனும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வராங்க. அப்போ ராசியாதிபதி ஆட்சி பெறும் நிலை அப்படின்னு சொல்லணும். இப்போ ராசியாதிபதி குரு குரு ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் கூட ராகுவின் பிடியில் இந்த சுக்கிரனும் குருவும் புதனும் இருப்பதால் கொஞ்சம் அது ராகுவின் பிடியில் இருந்தால் நேரம் நல்லா இருக்கும்பொழுது, தசா புத்தி நல்லா இருக்கும்போது நல்ல பலனை தரும். தசா புத்தி சரியில்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கெடு பலனை தரும். மற்றபடி நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க. ஏன்னா ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்காது, ஆசிலேஷன் திங்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பட் இருந்த போதிலும் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டரை வருடமாக இன்னும் ஐந்தாண்டு காலம் இருக்கிறது. இந்த ஐந்தாண்டு காலம் சிறப்பாக இருக்க திருநள்ளாறு ஒரு தடவை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா ஏற்கனவே ஏழரை போயிட்டுருக்கு, அப்புறம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை, ப பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு செல்லக்கூடிய நிலை எல்லாருக்கும் ஏற்படாது. குடும்பம் பிரியணும்னு ஒரு விதி இருந்தால் தான் அப்படிலாம் ஒரு நிலை வரும். இல்லைன்னா சண்டை சச்சரவு இருக்கும், அதுக்கப்புறம் அது சமாதானம் சரியாயிடும். பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். ஏன்னா இந்த சனி பார்க்குறதால கேட்குற இடத்துல காசு கிடைக்காது. வருமானம் வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் கையில் நிற்கலைங்க, காசு பணம் தங்கலைங்க அப்படின்னு சொல்லணும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்காது. ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை எல்லாரும் கேட்டாங்க, இப்போ மதிப்பு மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இந்த மூணாம் இடத்து அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இங்கே உச்சமாக இருக்கார், ராசியில் பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆட்சிக்கு போகிறார். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலம். இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பரஸ்பரம் இது நாள் வரைக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். அது வந்து தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், இல்லை டொமஸ்டிக் வீடு சம்மந்தப்பட்ட, இல்லை குடும்பத்தில் இப்போ பிள்ளைகளுடைய கல்வி, மற்ற விஷயங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். இதில் பாருங்கள், ரெண்டாம் இடத்து அதிபதி நாலுக்கு போயிட்டார், நாலில் செவ்வாய் இருக்கிறார். ஸோ நாலாம் இடத்து அதிபதி புதன் பன்னெண்டில் பதினஞ்சு நாள் இருந்தார். மறைந்த புதன் நிறைந்த தினம். அப்புறம் ராசிக்கு வருகிறார். நீச்சம் பட்டாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால. அதனால் நாலாம் இடம் சிறப்பாகிறது. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, வண்டி வாகனங்கள் வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆறாம் இடத்தை சனி பார்த்தா சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு சமூகத்தில் உங்களுக்கு உங்களை எல்லாரும் இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக டென்ஷன் ஆகிடுவாங்க. வேலை பார்க்குற இடத்துல டென்ஷன் ஆகிடுவாங்க. ஸோ சொந்த பந்தத்தில் டென்ஷன், வீட்டில் டென்ஷன், வெளியில் டென்ஷன், டென்ஷன் டென்ஷன் சொல்கிற அளவுக்கு இருக்கும். வெறுப்பாக பேசுவாங்க. நீங்கள் இன்முகம் காட்டி கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்து சாதிக்கிறதுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறாம் இடம் கடன் இருந்தால் கடன், அதாவது ஆறாம் இடம் என்பது கடன், ரோகம், எதிரி ஸ்தானம். அப்போது அங்கே வந்து குரு பார்த்துருக்கு, சுபகிரகம் பார்த்ததுன்னா எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும். இது பாபகிரகம் சனி பார்க்குதுன்னு சொன்னால் அப்போ கடன் தலைக்கு மீறி எதை எப்போ எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாமல் விழிப்பிதுங்க வைத்து விடும். கடன் இருந்தால் தேக ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனை வரும். இல்லை உங்களுக்கு மருத்துவமனைக்கு செ செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இல்லை குடும்பத்தாருக்கு யாருக்காவது மருத்துவ செலவு வைக்கும். எதிரிகளால் கூட தொல்லைகள் இருக்கும். அது அலுவலகமாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடம், இல்லை சொந்த தொழில் பண்ணால் கூட சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களால எதாவது பிரச்சனை, வாடிக்கையாளரால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி குடும்ப சூதனமாக நடந்துக்குங்க. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மாசி மாதம் கொஞ்சம் அதிகமாக யார்கிட்டையும் பேச்சு குறைச்சிக்கணும், சூதனமாக நடந்துக்கணும். இருந்த போதிலும் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் கண்டிப்பாக ஏற்படாது. ஏன்னா எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் இருக்காது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருந்த போதிலும் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க இல்லையா, ஏன்னா புதனுடைய வீடு அது, க கன்னி எட்டாம் இடம். ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரொம்ப கல்வி ரொம்ப சிறப்பாக அமையும். மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடத்து அதிபதி தான் சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருக்கார். எட்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறதால பிரச்சனைகள் தேடி வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. எட்டாம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால பிரச்சனைகள் வரும். வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்தா பாக்கியமாக அமையும். கடவுளுடைய அனுகிரகத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் இருக்கும். இருந்தாலும் சனியும் சூரியனும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி இந்த சின்ன க கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இருக்குது. அதில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் கண்டிப்பாக பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக தீர்வு கிடைச்சி அதுக்கப்புறம் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அந்த கம்பெனியால் நல்ல ஒரு வருமானம் வரும், ஒன்றும் குறை கிடையாது. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு அளப்பரிய ஒரு வருமானத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த பனிரெண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் விரய செலவுகள் நிறைய இருக்கும். அது வந்து ஆஸ்பத்திரி விரயம்னா அது கைக்கு வராது. ஒன்ஸு சுப அசுப விரயம்னு சொல்லக்கூடியது. அசுப விரயங்களும் நடக்கும், சுப விரயங்களும் நடக்கும். வீடு கட்ட, மனை வாங்க, அப்படி அதை அசுப விரயம் இல்லாமல் சுப விரயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா அசுப விரயம் ஏற்படாமல் போகும். இப்போ பதினோராம் இடம் என்பது இப்போ மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு ரெண்டாவது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். பத்தாம் இடத்து அதிபதி மூணில் இருந்தாலும் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் குரு அப்போது கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தியாகும், தொழிலில் நல்ல லாபம் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதமான காலம். தொழிலில் லாபத்தை கிடைக்கும். ஆனால் செலவு கண்டிப்பாக உண்டு தாங்க, செலவு கண்டிப்பாக உண்டு, ஒன்றும் குறை கிடையாது. மற்றபடி உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த சந்திராஷ்டம நாளில் சந்திராஷ்டமம்னு சொல்லிங்க, அன்றைக்கி எந்த பிரச்சனையும் வர வராமல் சூதனமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலே போதும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், குருமாரை வழிபாடு பண்ணுங்கள், இல்லை தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை அர்ச்சனை பண்ணுங்கள், நைவேத்தியம் பண்ணுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.